திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மட்டன் கிரேவி. இது பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் நல்லா காரசாரமாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் மட்டன், மஞ்சள், உப்பு, தண்ணி இது எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். வெங்காயம் செவந்ததும் இதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் காரத்துக்கு சில்லி பவுடர், மல்லித்தூள், பட்டைக்கிராம் தூள், மட்டன் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்து மல்லி இலையும் தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.